வணக்கம், welcome to the Knowledge Extended channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Termux அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெர்மினல் எமுலேட்டர். இதை மொபைல்ஸில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். எப்படி வந்து ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்க்கு ஆட்டோமேட்டிக்காக கமாண்ட் ப்ராம்ப்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க, கமாண்ட் ப்ராம்ப்ட் மூலிமா நீங்கள் ஓஎஸ் எப்படி ஆக்சஸ் பண்ண முடியும், ஃபோல்டர் எப்படி க்ரியேட் பண்ண முடியுதோ அதே மாதிரி ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Termux மூலிமா டெர்மினலாக அது ஆக்ட் பண்ணுது. அதை பேஸ் பண்ணி உங்களால் வந்துட்டு மொபைல் ஸோ அதை பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ Termux அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டெர்மினல் எமுலேட்டர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் சோர்ஸ் தான் வந்துட்டு, ஓகேவா. ஸோ இதோட சைஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு less than two hundred K B தான் வந்துட்டு. இதில் இன்ஃபேக்ட் நீங்கள் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்லாம் ஒர்க் பண்ண முடியும். சி, சி ப்ளஸ் ப்ளஸ், பைத்தான்லாம் சப்போர்ட் பண்ணும். யாரெல்லாம் அதை யூஸ் பண்ணுவாங்கன்னா சைபர் செக்யூரிட்டி பீப்புள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு பெனிட்ரேஷன் டெஸ்டிங் பண்ணி பார்க்கறதுக்கு, mobile mobile penetration testing check பண்ணுறதுக்கு, ஓகேவா, நிறையா உங்களுக்கு எத்திக்கல் ஹேக்கிங் பேக்கேஜஸ்லாம் நீங்கள் இதில் இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு Termux வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் ஸ்டோர், அதாவது உங்களுடைய கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. Termux டிஇஆர்எம்யூஎக்ஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நம்ம இதில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன கமெண்ட்ஸ் ஒர்க் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ண உடனே இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக தான் நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன், வேறு எதுவுமே பண்ணல. ஸோ ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸ் இதில் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப் ஸ்டார்டிங் கமாண்டே நம்மளுக்கு மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிடின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் மேனேஜர் இருக்குது. அது மூலிமா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்டேட் பண்ணணும், ஓகேவா. அப்டேட் அப்கிரேட் ரெண்டுமே பண்ணணும். ஸோ அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவைலபிள் பேக்கேஜஸ் வந்து அப்கிரேட் ஆகும். ஓகே, ஏபிடி அப்டேட் ஒரே டைமில் அப்டேட் பண்ணோம், அப்கிரேட் பண்ணாலும் A P T update ampersand A P T upgrade கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு அது ரிலேட்டடான பேக்கேஜஸ் எல்லாமே அப்டேட் ஆகும்.
அப்டேட் ஆகிட்டு இருக்குது. எஸ்ன்னு கேட்கும். ஸோ எஸ் ஒயின்னு கொடுங்க, எஸ் கொடுங்க. இப்போ என்னோடய இதில் டெர்மெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்டேட் ஆகிட்டு இருக்குது. அதோட பேக்கேஜஸ்ஸு அது எல்லாமே வந்துட்டு டிஃபால்ட் பேக்கேஜஸ் இருக்கும். நீங்கள் பேக்கேஜஸ் ஒவ்வொன்றா இன்ஸ்டால் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அதோட சைஸ், டெர்மெக்ஸோட ஓவரால் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நார்மல் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு less than two hundred K B தான் இருக்கும். நிறைய சைபர் செக்யூரிட்டி பீப்புள் எத்திக்கல் ஹேக்கிங்காகலாம் இது அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது தவிர நம்ம நார்மலாக வந்துட்டு மொபைலில் வச்சு நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். யூனிக்ஸு லினக்ஸ் கமாண்ட்ஸில் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும்னாலும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஆனால் லினக்ஸில் உபுண்டு, ரெட் ஹேட்டை, ஃபெடோரா இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஃபைல் சிஸ்டம் இருக்காது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஃபுல்லாக ஆண்ட்ராய்டு பேஸ் பண்ணுது. ஸோ இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு, அப்கிரேட் ஆகிட்டுருக்கு, பார்க்கலாம். நான் இதை ப்ளே ஸ்டோர்லேருந்து தான் எடுத்தேன். ஓகே, உங்களுக்கு ரெப்பாசிட்டரி இருக்கும். அந்த ரெப்பாசிட்டரிலேருந்து எல்லாம் ஃபுல்லாக அப்கிரேட் ஆகும். Depending upon your internet speed இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இதெல்லாம் பேசிக் பேக்கேஜஸ் தான். ஃபர்தராக நீங்கள் சி லாங்குவேஜுக்கோ இல்லை இதில் நீங்கள் எடிட்டர்ஸ் ஏதாச்சும் யூஸ் பண்ணாலும் நீங்கள் அதை அப்டேட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஜஸ்ட் டிஃபால்ட் கொடுங்க. ஓகே, இப்போ அப்டேட்டும் பண்ணியாச்சு, அப்கிரேடும் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப பேசிக்கான கமாண்டை கிளியர் கொடுத்து பார்க்கலாம். So C L E A R clear. Mobile access பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு கமாண்ட் கொடுக்கணும். So just give Termux T E R M U X Termux under Termux hyphen setup hyphen ஸ்டோரேஜ்னு கொடுங்க. உங்களுக்கு ஆக்சஸ் பண்ண பர்மிஷன் கேட்கும், அலோவ் கொடுங்க.
ஓகே, ஸோ ஜென்ரலாக உள்ளே இருக்க ஃபைல்ஸை நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எந்த டைரக்டரியில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடின்ற கமாண்ட் கொடுப்பாங்க, ப்ரெசன்ட் ஒர்க்கிங் டைரக்டரின்ட்டு பிடபிள்யூடி. ஓகே, ஸோ இதுதான் ஜென்ரலாக நம்மளோட ஃபைல் செட்டப்பு, ஃபைல் சிஸ்டமு உங்களோட டெர்மெக்ஸை பொறுத்த வரைக்கும். ஹோமில் இருக்கணும் இப்போ நம்ம கரண்ட்டாக உங்களால் பார்க்க முடியுது. ஓகே, நான் எல்எஸ் அப்படின்னு கமாண்ட் லிஸ்ட்டு கொடுக்கலாம். அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு க என்னென்ன ஃபைல்ஸ் இருக்கா, டைரக்டரிஸ் இருக்கான்னு சொல்லி காமிக்கும். எல்எஸ்ன்னு கொடுத்துருக்குறேன், என்ட்ரு கொடுக்குறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி காமிக்குது வந்துட்டு. ஸோ இப்போ நான் ஸ்டோரேஜ்குள்ளே போகணுன்னா என்ன பண்ணணும், நம்ம ஆஸ் யூஷுவல் சேஞ்ச் டைரக்டரி கொடுப்போம் இல்லையா? ஸோ சிடி ஸ்பேஸ் ஸ்டோரேஜ் அப்படின்னு கொடுக்க முடியும். கொடுத்து என்டர் பண்ணி உள்ளே போகலாம். ஓகே, ஸ்டோரேஜ்குள்ளே லிஸ்ட் அவுட் பண்ணி பார்க்கலாம். எல்எஸ் கொடுத்து அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் ஸ்டோரேஜ்ன்ற ஃபோல்டருக்குள்ளார போயிட்டேன். ஓகேவா? ஸோ கொடுத்து பார்க்கலாம், லிஸ்ட் பண்ணலாம். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல்ஸ்குள்ளார இருக்கிற இதை ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டவுன்லோட்ஸு, டிசிஐஎம், ஷேர்டு, மியூசிக் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ நான் இதை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கிவ் சிடின்னு கொடுக்கலாம், இல்லை சிடி ஸ்பேஸ் டாட் டாட் கொடுக்கணும். ஓகே, யூஸ்வலாக விண்டோஸில் சிடி டாட் டாட்னு அப்படியே டைரெக்டாக கொடுப்போம். இங்கே சிடி ஸ்பேஸ் டாட் டாட் கொடுக்கணும், இல்லை சிடின்னு கொடுக்கலாம். ஓகேவா? ஓகே, நான் இப்போ வெளியில் வந்துட்டேன். ஸோ இது மாதிரி நிறைய கமாண்ட்ஸ் கொடுக்க முடியும் நம்மளால். ஃபார் எக்ஸாம்பிள் பிடபிள்யூடி பார்த்தோம், ப்ரெசென்ட் ஒர்க்கிங் டைரக்டரி எல்எஸ் பார்த்தோம். ஓகே, இப்போ இப்போ எல்எஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் தெரியுது, ரைட்டா? ஸோ இப்போ ஒரு ஃபைலை எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணுறேன், ஒரு டைரக்டரியை க்ரியேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், ஒரு டைரக்டரி க்ரியேட் பண்ணுறேன், அதாவது ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறேன். ஓகேவா? So M K D I R make directory. Okay, M K D I R space என்னோட நேம் பேஸ் பண்ணி பண்ணுறேன். ஓகே, மேக் டைரக்டரி சக்தி கொடுக்குறேன். ஸோ உள்ளே என்ட்ரு ஆகணுன்னா வந்துட்டு C D space Sakthi folder name கொடுக்கணும். ஸோ உள்ள டைரக்டருக்குள்ளே போயிடும். ஓகே, இப்போ ஒரு டைரக்டரி க்ரியேட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இந்த டைரக்டரி க்ரியேட் பண்ணியாச்சு. டைரக்டருக்குள்ளார ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கமாண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப சிம்பிளான கமாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டச், டிஓயூசிஹெச், டச் அப்படின்னு ஒரு கமாண்ட் இருக்குது. ஸோ டச் ஸ்பேஸ் டச்சுன்ற கமாண்ட் யூஸ் பண்ணலாம் நீங்கள். டச் சே ஏ டாட் ஒரு டேட் ஃபைல், டேட்டா ஃபைல்னு வச்சுக்கோங்க, D A T dat file, touch space A dot dat கொடுக்குறேன். ஒரு ஃபைல் க்ரியேட் ஆகிடுச்சு. க்ரியேட் ஆகிருக்கா இல்லையான்னு செக் பண்ணலாம். எல்எஸ் கொடுங்க. எல்எஸ் பாருங்க, ஏ டாட் டேட்னு கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் ஏ டாட் டேட்டில் கண்டென்ட்ஸ் எதுவும் கிடையாது. ஓகேவா? நம்ம ஆனால் டைப் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே, ஜஸ்ட்டு கேட்டுன்னு ஒரு கமாண்ட் இருக்குது. கேட்டு கிரேட்டர் தென் சிம்பிள் கொடுத்து ஏ டாட் டேட்னு கொடுங்க. என்டர் பண்ணுங்கள். கண்டென்ட்ஸை டைப் பண்ண சொல்லும். ஏதாச்சும் நம்ம கண்டென்ட்ஸ் டைப் பண்ணலாம். ஸோ welcome to Termux கொடுக்கலாம். நீங்கள் கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிட்டு டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது சேவ் ஆகி வெளியில் வந்துடும். ஓகே, கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிட்டு டி ப்ரெஸ் பண்ண வெளியில் வந்துருச்சு. இப்போ இந்த ஃபைலில் இப்போ நான் வெளியில் வந்துட்டேன். ஆனாலும் கண்ட ஃபைலோட கண்டென்ட்ஸை எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா திரும்பி சிம்பிளாக கேட் ஸ்பேஸ் ஒரு A dot dat, greater symbol கொடுக்கக்கூடாது, அப்படியே ஏ டாட் டேட்னு கொடுங்க. ஃபைல் கண்டென்ட்ஸை பார்க்க முடியும் நம்மளால். Okay, welcome to Termux contents காமிக்குது. நம்ம இன்ஃபேக்ட் ஃபைல்குள்ளார போகலை ஆக்சுவலாக வந்துட்டு. ஓகேவா? தென் இதுமாதிரி நிறைய பார்க்க முடியும். ஓகே, ஃபைல் இப்போ எல்எஸ் கொடுத்து பார்க்கலாம், என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் கண்டென்ட்ஸு. ஸோ எல்எஸ் கொடுத்து பார்க்கலாம், ஏ டாட் டேட் இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த ஃபைலோடைய பர்மிஷன்ஸ் பார்க்க முடியும். யாரெல்லாம் ஆக்சஸ் பண்ண முடியும், யாரெல்லாம் ஆக்சஸ் பண்ண முடியாது எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஃபைல்லாம் ஹிடன் ஃபைலாக, ஹிடன் ஃபைல்ஸ் இருந்துச்சு ஹிடன் ஃபைல்ஸை பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஹிடன் ஃபைலை பார்க்கணுன்னா எல்எஸ் ஹைஃபன் ஏ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஹிடன் ஃபைலு. இதெல்லாம் லினக்ஸ் கமாண்ட்ஸ் தான் வந்துட்டு. ஓகேவா? ஹிடன் ஃபைல்ஸ் இருந்துச்சுன்னா காமிக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டாட் டபுள் டாட்னு சொல்லிட்டு காமிக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் ஸ்டார்டிங் டைரக்டரி காமிக்கிறது, பேரண்ட் டைரக்டரி காமிக்கிறது. ஓகே, அது டிஃபால்ட்டாகவே க்ரியேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் ஏ டாட் டாட்ன்றது இருக்குது. அந்த டாட் டபுள் டாட்லாம் வந்துட்டு ஹிடன் ஃபைல்ஸ் ஆக்சுவலாக. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ எல் ஏ டாட் டேட் கொடுக்கலாம். அதோட ஃபைல் பர்மிஷன்ஸ் காமிக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீடர் ரீடிங் பர்மிஷன் இருக்கா, ரைட்டிங் பர்மிஷன் இருக்கா, எக்ஸிக்யூட்னா வந்து எக்ஸிக்யூட் பர்மிஷன்ஸ் இருக்கா அப்படின்றது காமிக்கிறது தான் வந்து உங்களுக்கு இப்போ காமிக்குது. ஓகேவா? அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர்ஸ் யூசர்ஸில் குரூப்ஸில் ஐடிஸு இதெல்லாம் காமிக்கும் ஃபுல்லாக உங்களுக்கு. ஸோ எல்எஸ் ஹைஃபன் ஏன்றது பார்த்தீங்கன்னா ஹிடன் ஃபைல்ஸ் காமிக்கும். எல்எஸ் ஹைஃபன் எல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர்மிஷன்ஸை காமிக்கும். ஓகே, then so ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சே நம்ம இப்போ இந்த ஃபைலை வந்துட்டு நம்ம எந்த டைரக்டரி இருக்கோன்னு செக் பண்ணிக்கலாம். So P W D present working directory பிடபிள்யூடின்னு கொடுங்க. ஓகே, ஹோமில் சக்திக்குள்ளார இருக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த சக்திக்குள்ளே இருக்கிற இந்த ஃபைல் ஏ டாட் டேட் நம்ம ரிமூவ் பண்ணலாம். ஸோ ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி ஆக்சுவலாக. ஆர்எம் ரிமூவ், அவ்வளோதான் வந்துட்டு. Okay, so remove space A dot dat.
அவ்வளோதான். ரிமூவ் ஆயிடுச்சான்னு செக் பண்ணலாம். எல்எஸ் லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். எல்எஸ்ன்னு கொடுத்து லிஸ்ட் பண்ணுறோம். Nothing is available. Okay, இப்போ திரும்பியும் பேக் போயிடலாம். பேக் போகிறதுக்கு சிடி கொடுங்க போதும். இல்லை சிடி ஸ்பேஸ் டாட் டாட் கொடுக்கலாம். ஓகே, பேக் போயிட்டேன். இதே மாதிரி இதில் நீங்கள் நிறைய பர்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்ன பேக்கேஜஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படின்னு பார்க்கணுன்னா வந்துட்டு பிகேஜி இல்லை package P K G space list out பண்ணணும். ஓகேவா? ஸோ லிஸ்ட்டு ஹைஃபன் ஆல் அப்படின்னு கொடுத்துட்டு என்னென்ன பேக்கேஜஸ் இருக்குது அப்படின்றத காமிக்க லிஸ்ட் அவுட் பண்ணணும் ஃபுல்லாக. இது வரைக்கும் என்னென்ன பேக்கேஜஸ் இன்ஸ்டால் ஆயிருக்கோ, ஓகேவா, இன்ஸ்டால் பேக்கேஜ் எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணணும். ஓகேவா? தென் இப்போ என்னென்ன ப்ராசஸ்லாம் கரண்ட்டாக ரன் ஆகிட்டு இருக்கு இப்போ கிளியர் பண்ணிடுறேன் இதை. ஸோ ப்ரோக்ராம்ஸ் ரன்னிங் ஸ்டேஜில் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னென்ன ப்ராசஸ்லாம் ரன் ஆகிட்டு இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப்னு கொடுக்கலாம் ஒரு கமாண்டு. ஸோ டிஓபி டாப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு என்னென்ன ப்ராசஸ் ரன்னிங் மோடில் இருக்குது அப்படின்றது காமிக்கும். பிஐடின்றது ப்ராசஸ் ஐடி, அதோட யூசர் யார், என்ன எல்லா டீட்டெயில்ஸும் காமிக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ டாப் அப்படின்னு கமாண்ட் கொடுத்தீங்கன்னா காமிக்கும் உங்களுக்கு. இதை விட்டு வெளியில் வரணும்னா க்யூன்ற கொடுங்க, குவிட். ஓகேவா? க்யூ கொடுத்தீங்கன்னா வெளியில் வந்துடுவோம். தென் ஓகே, இப்போ என்னோட இப்போ இது இதோட யூசர் யார் அப்படின்ற தெரிஞ்சுக்கணுன்னா ஹூ ஆம் ஐன்னு கொடுங்க. Who ஆம் ஐ. ஓகே, இதுதான் யூசர் நேம் ஆண்ட்ராய்டு மொபைலை பொறுத்த வரைக்கும். ஓகே, தென் இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெமரி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம் நம்ம. So amount of free and used memory, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கமாண்ட் கொடுக்கலாம், free okay hyphen H hyphen T கொடுங்க. ஹைஃபன் டி மெமரி யூசேஜ் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கும். ஓகே, பஃபர் கேட்சில் எவ்வளோ இருக்குது, ஸ்வாப்பில் எவ்வளோ இருக்குது, டோட்டல் மெமரி எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் ஃபுல்லாக டீட்டெயில்டாக உங்களுக்கு காமிக்கும். ஸோ இது மாதிரி மெரி மெனி கமெண்ட்ஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க முடியும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான ஒரு எடிட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நேனோன்னு சொல்லிட்டு இருக்குது. அது டிஃபால்ட்டாக இருக்குது, அது நம்மளாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் வந்துட்டு. ஓகேவா? நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏபிடி இன்ஸ்டால் நேனோ. ஓகே, இப்போ இது மாதிரி நேனோன்ற எடிட்டர் நான் இது ஆக்சுவலாக பண்ணல, நான் மெமரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நேனோன்னு கொடுத்தா அதுக்குள்ளே நீங்கள் எடிட்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது மாதிரி வேரியஸ் கமாண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதில் நெட்ஒர்க்கிங் கமாண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க முடியும் உங்களால். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேக்கேஜஸை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இது வரைக்கும் நான் என்னென்ன கமாண்ட்ஸ்லாம் டைப் பண்ணேன் அப்படின்னு பார்க்கணுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சே ஹிஸ்ட்ரி கமாண்டுன்னு இருக்குது. ஓகே, ஸோ எல்லா என்னென்ன கமாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணேன் நான், அதுக்கப்புறம் கிளியர் பண்ணேன், அப்புறம் ஸ்டோரேஜ் வந்து பெர்மிஷன் செட்டப் பண்ணோம் உள்ளே ஆக்சஸ் பண்ணி பார்க்குறதுக்கு, present working directory P W D, list out பண்ணுறது எல்எஸ், ஸ்டோரேஜ்குள்ளே போகிறதுக்கு சிடி. ஸோ இது மாதிரி நிறைய கமெண்ட்ஸ், எல்லா கமெண்ட்ஸுமே நம்ம ஃபுல்லாக ஹிஸ்ட்ரின்ற கமாண்டை பேஸ் பண்ணி நம்ம பார்க்க முடியும். ஓகேவா? இதை இன்ஃபேக்ட் வந்துட்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த எத்திக்கல் ஹே ஹேக்கிங்கை பேஸ் பண்ணி டுட்டோரியல்ஸ் அவங்களாம் ஓனாக ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சைபர் செக்யூரிட்டி பீப்புள் பெனிட்ரேஷன் டெஸ்டிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி டெர்மெக்ஸ்ன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லினக்ஸ் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இதுலேயே கூட ஆட்டோமேட்டிக்காக சில இது வந்து பேஷல் பேஸ் பண்ணதான் வந்துட்டு. ஸோ அதனால் இதுலேயே கற்றுக்க முடியும். பேசிக் கமெண்ட்ஸ் மட்டும், ஃபைல் சிஸ்டம் உங்களுக்கு அது மாதிரி இருக்காது, பட் ஆனால் பேசிக்காக சில விஷயங்கள்லாம் கற்றுக்க முடியும். Okay okay so I hope today the session is useful. Okay, இது மாதிரி நிறைய சில யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன்ஸ்லாம் பார்க்கலாம். Okay, thank you thank you all. Will I will come up with some other useful video.